தீராத நோய் தீர்க்கும் செங்கழுநீர் அம்மன். இது எங்கே இருக்குதுன்னா, புதுச்சேரி வீரமாப்பட்டினம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது செங்கழுநீர் அம்மன் கோவில். பல பெருமைகளை கொண்ட இக்கோயில் தேர் திருவிழா ரொம்பவும் விசேஷமானது. இதன் வரலாறு, சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வீரமாப்பட்டினம் என்ற கிராமத்தில் வீரராகவன் என்ற மீனவன் வசித்து வந்தார். இவன் அதீத தெய்வ பக்தி கொண்டவர். ஒரு நாள் காலை வேளையில் அருகில் உள்ள ஓடையில் மீன் பிடிக்க சென்றார். காலையில் இருந்து மீன் பிடிப்பதற்கு வலை வீசி சூரியன் மறையும் வரை ஒரு மீன் கூட கிடைக்கவில்லையாம். இதனால் ரொம்ப வருத்தம் அடைஞ்சு போயிட்டாரு. வீடு திரும்புவதற்கு முன் இறுதியாக ஒரு முறை ஓடையில் வலையை தான் வீசி பார்ப்போமே அப்படின்னு அந்த வலையை இழுக்கும் பொழுது வலை ரொம்ப கனமாக இருப்பதை உணர்ந்தார். வலையில் சிக்கி இருப்பது ஒரு மீன் தான் என்று ரொம்ப சந்தோஷத்தோட வலையை இழுத்தாராம். ஆனால் வலையில் ஒரு பெரிய மரத்துண்டு இருப்பதை பார்த்து ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க. அவர் அந்த மரத்துண்டை வீட்டிற்கு எடுத்து சென்று கொல்லப்புறத்தில் போட்டுட்டார். ஒரு நாள் அவரது மனைவிக்கு சமையல் செய்வதற்கு விறகு கிடைக்கவில்லையாம். அதனால் கொல்லப்புறத்தில் போட்ட விறகு துண்டை எடுத்து கோடாரியால் வெட்ட முயன்றாங்க. ஆனால் கோடாரியால் வெட்டியும் மரத்துண்டு பிளக்கவில்லை. கோடாரி பட்ட இடத்திலிருந்து ரத்தம் வழிந்தது. இதை பார்த்ததும் அவர் மனைவி ரொம்ப பயந்துட்டாங்களாம். உடனே வீரராகவன் கிராம மக்களுக்கு தகவல் தெரிவித்தாராம். இதை கேட்டதும் ஆச்சரியப்பட்ட ஊர் மக்கள் அந்த அதிசயத்தை பார்க்க வந்து வந்து பார்த்தனர். இதை எடுத்து வீரராகவன் விறகை வீட்டிற்குள் எடுத்து வந்து அதுக்கு சந்தனம் குங்குமம் பூசி பூஜை செய்ய தொடங்கினாராம். இந்த சம்பவத்துக்கு பிறகு அவரது வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வாழ்க்கையில் ரொம்ப நல்ல வளமும் ஏற்பட்டது. சில நாட்களுக்கு பிறகு வீரராகவன் கனவில் தோன்றிய அம்மன், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தெய்வ அருள் பெற்ற ரேணுகைதான் நான். நான் அன்னை பராசக்தியின் அம்சம். இந்த பகுதியில் வாழும் மக்கள் செய்வ செய்த தவத்தின் பயனாக இந்த கோவிலில் கொண்டு மக்களுக்கு அருள் வழங்க வந்துள்ளேன் அருள் வழங்க வந்துள்ளேன். என்னுடைய வருகையை உணர்ந்தவே எனது அடையாளமாக உனக்கு இந்த மரத்துண்டை கிடைத்தது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த சித்தர் பீடம் ஒன்று உள்ளது. அதுவே எனக்கு ஏற்ற இடம். அங்கு இந்த மரத்துண்டை வைத்து அதன் மேல் எனது திருவுருவை பிரதிஷ்டை செய் என்று செங்கழு நீர் அம்மன் என்று அழைத்து வழிபட்டு வாருங்கள் என்று சொன்னார்களாம். சொல்லிவிட்டு மறைந்துவிட்டனர். மறுநாள் வீரராகவன் தான் கண்ட கனவு பற்றி கிராம மக்களுக்கு தெரிவித்தான். உடனே கிராம மக்கள் அனைவரும் அம்மன் கட் அம்மன் சுட்டி காட்டிய இடத்தை கண்டுபிடித்து புறப்பட்டனர்.